மாவட்டம் ஆலங்காயத்தில் கட்டி முடிக்கப்பட்ட வாரச்சந்தை பயன்பாட்டிற்கு வராத நிலையில் அது மதுப்பிரியர்களின் கூடாரமாகவும் சிறுநீர் கழிக்கும் இடமாகவும் மாறி வருகிறது. இதுகுறித்து செய்தியாளர் ஸ்ரீனிவாசன் வழங்க கேட்கலாம். ஸ்ரீனிவாசன், தொடர்பான விவரங்கள் என்ன சொல்லுங்க.
வணக்கம். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த ஆலங்காயம் பேரூராட்சியில வந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும் வந்து வாரச்சந்தையானது நடைபெற்று வருகிறது. இங்கு திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆம்பூர், வாணியம்பாடி, ஜோலார்பேட்டை, நாட்றம்பள்ளி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து வியாபாரிகள் சுமார் ஐம்பது ஆண்டுகளாக காய்கறி மற்றும் மசாலா பொருட்கள் உள்ளிட்ட பல்வேறு வகையான பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய கடைகளை அமைத்து வியாபாரம் செய்து வருகிறார்கள். இந்த வார சந்தையில் வந்து அனைத்து பொருட்களும் ஒரே இடத்தில் கிடைப்பதால் வந்து ஆலங்காயம் சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய கிராமங்கள், கிராமங்கள் என பல்வேறு பகுதிகளில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் வந்து இந்த பொருட்களை வாங்கி செல்கிறார்கள். இந்த நிலையில் வந்து கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பேரூராட்சி நிர்வாகம் சார்பில் ரூபாய் எட்டு லட்சம் மதிப்பீட்டில் வியாபாரிகள் கடைகள் அமைத்து விற்பனை செய்யும் வகையில் அவர்களுக்கு வசதியாக வார சந்தை மேடைகள் மற்றும் பிளாட்ஃபார்ம் மேற்கூரையுடன் பிளாட்ஃபார்ம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதன் பின்னர் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ரூபாய் ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் வந்து ஆட்டு இறைச்சி விற்பனை செய்யக்கூடிய ஆறு கடைகள் கட்டப்பட்டிருக்கிறது. ஆனால் இவை இரண்டுமே வந்து கட்டி முடிக்கப்பட்டு இதுவரை பயன்பாட்டிற்கு வரவில்லை என்று கூறப்படுகிறது. மேலும் இவை முறையாக பராமரிப்பு செய்யாமல் மது அருந்தும் மதுப்பிரியர்களுடைய மது அருந்தும் கூடாரமாகவும் சிறுநீர் மற்றும் மலம் கழிக்கக்கூடிய இடமாக முற்றிலுமாக மாறிவிட்டது. இங்கு மதுபாட்கள், மது பாட்டில்கள் மற்றும் வந்து பிளாஸ்டிக் குப்பை கழிவுகள் தேங்கி இருப்பதை நாம் காட்சிகளாக பார்த்து வருகிறோம். மேலும் வந்து அந்த கட்டிடங்கள் சிதிலமடைந்து வரக்கூடிய நிலையில் வந்து அந்த அனைத்து கட்டிடங்களும் சிதிலமடைந்த நிலையை வந்து நாம் காட்சிகளாக பார்த்து வருகிறோம். அங்கு வியாபாரிகள் வந்து கடைகள் அமைத்ததால் அங்கு துர்நாற்றம் வீசுவதால், மேலும் அங்கு பாதுகாப்பில்லாத சூழல் உள்ளதாலும் வந்து பெண் வாடிக்கையாளர்கள் வந்து அங்கு செல்லவே அச்சமடைந்து பொருட்களை வாங்க அந்த பக்கம் செல்வதில்லை. இதனால் வந்து வியாபாரிகள் வந்து வியாபாரம் செய்ய முடியாததால் வந்து வார சந்தையில் அமைக்கப்படக்கூடிய அனைத்து கடைகளையுமே வந்து பேருந்துகள் சென்று வரக்கூடிய பிரதான சாலையில் வந்து சாலை ஓரங்களில் போக்குவரத்துக்கு இடையூறாக கடைகளை அமைத்து விற்பனை செய்து வருகிறார்கள். இதன் காரணமாக போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதுடன் மேலும் விபத்துகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் நிலவி வருகிறது. வியாபாரிகள் வார சந்தையில் ஓரிரு கடைகளை அமைத்து வியாபாரம் செய்து வருகின்றனர். அனைத்து கடைகளும் சாலையில் வைப்பதால் வந்து யாருக்கும் வார சந்தை உள்ளே செல்வதில்லை. இதனால் வந்து வார சந்தையில் உள்ளே பொருட்களை வாங்க வாடிக்கையாளர்கள் செல்ல வந்து வார சந்தை உள்ளே கடைகள் அமைத்துள்ள ஓரிரு வியாபாரிகள் வந்து முற்றிலுமாக வியாபாரம் செய்ய முடியாமல் வந்து வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். மேலும் ஆட்டோக்களில் வெங்காயம், பழங்கள் உள்ளிட்ட பொருட்களை வியாபாரம் செய்து வரும் வியாபாரிகளிடம் பேரூராட்சி நிர்வாகம் சார்பில் வந்து சுங்க வரி வசூல் செய்ய ஒப்பந்தம் இடப்பட்டிருக்கிறது. அந்த ஒப்பந்தம் எடுத்தவர்கள் வந்து ஒரு வியாபாரியிடம் வந்து தலா ஐநூறு ரூபாய் வரை வசூல் செய்து வருவதால் வந்து ஏற்கனவே அங்கு வந்து வியாபாரம் செய்ய முடியாமல் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு வரக்கூடிய நிலையில் வந்து இந்த சுங்க வரி செலுத்த முடியாமல் வந்து வியாபாரிகள் வந்து வேதனை தெரிவித்து வருகிறார்கள். இதன் காரணமாக வியாபாரிகள் வந்து கடைகள் அமைப்பது குறித்து தொடர்ந்து குறைந்து வருகிறது. மேலும் பல ஆண்டுகளுக்கு முன்பு இந்த வார சந்தையில் வந்து அதிக அளவில் கடைகள் போடப்பட்டு விற்பனைகள் படுஜோராக நடைபெற்று வந்த நிலையில் வந்து தற்போது வந்து இங்கு விற்பனை குறைந்து விட்டதால் வந்து சுங்கவரி அதிகமாக வசூல் செய்வதாலும் வந்து அதிக அளவில் வியாபாரிகள் இங்கு வந்து விற்பனை செய்வதில்லை. தற்போது வார சந்தை வெறிச்சோடி காணப்படுகிறது. இதே நிலை நீடித்தால் வந்து இந்த பகுதியில் வந்து வார சந்தையே இருக்காது என்ற நிலையும் உருவாகிவிடும் என்று வியாபாரிகள் வந்து வேதனை தெரிவித்து வருகிறார்கள். பேரூராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுத்து பல ஆண்டுகளாகவே செயல்பாட்டிற்கு வராமல் இருக்கக்கூடிய கிடப்பில் போடப்பட்டுள்ள அந்த வார சந்தை மேடை, பிளாட்பாரம் மற்றும் கடைகளை சீரமைத்து தூய்மைப்படுத்தி அங்கு மது அருந்துவதை தடுத்து சாலையில் போடப்படும் அனைத்து கடைகளையும் வாரசந்தை உள்ளே இயங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். வியாபாரிகளிடம் சுங்கவரி எவ்வளவு வசூல் செய்ய வேண்டும் என்று தீர்மானம் செய்து வியாபாரிகளிடம் அதிக அளவு சுங்கவரி வசூல் செய்யாமல் இருக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வியாபாரிகள் வந்து கோரிக்கை வைத்திருக்கிறார்கள்.
ஆலங்காயத்தில் கட்டி முடிக்கப்பட்ட வாரச்சந்தை பயன்பாட்டிற்கு வராத நிலையில் அது மது அருந்தும் கூடாரமாக மாறியிருப்பது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சீனிவாசன்.
அதாவது நாங்கள் வந்து குஷ்டாப்பட்டிலேருந்து வந்து ஆலங்காயமாக ஒரு இருபது வருஷம் கிட்டத்தட்ட கடை போடுறோம். அப்போ வந்து கொஞ்சம் நல்லா இருந்தது. ஆனால் இப்போ வந்து கடைங்கெல்லாம் கட்டி விட்டோம். அதை வந்து யாரும் கடை போடுறதில்ல. ஆனால் அந்த பக்கம்லாம் சுத்தமாக அந்த கடைங்கள்லாம் கிழிச்சு பண்ணிட்டாங்க. யாரும் அந்த ஜனங்க அந்த பக்கம் வர்றதில்ல. எங்களுக்கும் கடை போடுறதுக்கு முடியுது. ஜனம் பூரா கடையெல்லாம் பஸ் ஸ்டாண்டு ரோட்ல போட்டுடுறாங்க. அதனால எங்களுக்கும் வியாபாரம் பாதிக்குது. ஜனம் இந்த பக்கம் இருந்தால் தான் எங்களுக்கு வியாபாரம் ஆகும். ஜனம் பூரா ரோட்ல இருக்குது. அது போக்குவரத்துக்கும் இடைஞ்சலா இருக்குது. இங்கே கடை போட சாப்பிட்றவங்களுக்கும் அதிகமான கவுச்சி இங்கே சாப்பிட முடியறதில்ல. கலிஜு ரொம்ப கலிஜா இருக்கு. பாத்ரூம் போறாங்க, ஒரு இன்ட்ரோல் போறாங்க, உக்காந்து குடிக்கிறாங்க, இதெல்லாம் செய்யறாங்க அந்த இடத்துல.
ஜனம் வரதில்ல, குடிக்கிறாங்க, ஜனம் வரதில்ல,
அங்க உள்ள அதனால அங்க வர்றதில்ல, ஜனங்க வர்றது, கடைங்க வர்றதில்ல, எல்லாம் ரோட்ல போடுறாங்க. இந்த கடை கட்டி விட்டுக்கிறதால ஒருத்தர் கூட கடை போடுறதில்ல. அங்க கடை போடுறதுல அங்க அதிகமான கலிஜு இருக்கிறதுனால கடைக்கு வர்றதில்ல. எங்களுக்கு வியாபாரம் கம்மியா இருக்குது. ஜனங்க வந்து நடமாட்டம் வந்தாதான் எங்களுக்கு கறி வியாபாரம் ஆகும்.
ஜனங்க வரதில்ல.
நாங்களும் இருபது வருஷமா போடுறோம். அவங்களும் அந்த அப்படியே தான் இருக்குது. இந்த கட்டி யாரும் அதில் கடைக்கு வரல.
நாங்களும் இருபது வருஷம் அந்த கறி கடை போட்டுக்கிறோங்க. சந்தெல்லாம் உள்ளே இருந்துச்சு. இந்த கொரோனாலேருந்து எல்லா கடைகள்லாம் வெளியே போயிட்டு ரோட்டில் டிராஃபிக் ஜாம் ஆகுது. எல்லாம் ஒரு கடை கூட உள்ளே வர மாட்டேங்குது. நாங்கள் மட்டும் உள்ளே போடணும் உட்காந்துக்கிறோங்க. ஒரு நாலஞ்சு கடை தான் உள்ளே இருக்குது. இந்த ஒரு எட்டு லட்ச ரூபா பண்ணி ரூம் எல்லாம் கட்டி வச்சுக்கிறாங்க. அந்த ரூமுக்கெல்லாம் வந்து பால் அடிச்சுன்னு கப் அடிச்சுன்னு பாத்ரூம் போயிட்டு ஒன்றுக்கு போயிட்டு க்ளீன் பண்ணாமல் ரொம்ப கலிஜாக இருக்குது. எல்லாம் க்ளீன் பண்ணி அதெல்லாம் உள்ளே விட்டாக்க ஜனத்தங்கெல்லாம் கடையெல்லாம் வண்டி கிண்டி எல்லாம் உள்ளே விட்டாக்க எல்லாம் நல்லாயிருக்கும். டிராஃபிக் ஜாமு கம்மியாகும். அது என்ன செய்யணும்? அங்கே தண்ணி அடிக்கிறாங்க, எல்லாம் மூத்திரம் அடிக்கிறாங்க, ரொம்ப கலிஜி பண்ணிக்கிறாங்க, ரொம்ப கலிஜாக இருக்குது. ஒரு ஆடு மாடு எல்லாம் கட்டுறாங்க, ஒன்றுமே சரிப்பட்டு வரல. ரொம்ப ராத் நாற்றம் அடிக்குது. இங்கே வர்றதெல்லாம் நாற்றம் அடிக்குது. எங்கன்னா வேறு பக்கம் போட்டு போடுங்க. ரோட்டில் க்ளீன் பண்ண மாட்டாங்க. செடி சத்தை எல்லாம் கலிஜெல்லாம் இருக்குது.
உங்களுக்கு இது மாதிரி எல்லாம் இருக்கிறதுனால என்ன பாதிப்பு?
எங்களுக்கு வியாபாரம் ரொம்ப பாதிப்பு இல்லை, பாதிப்பு ரொம்ப பாதிப்பு. வியாபாரம் முன்னெல்லாம் நல்லா இருந்துச்சு. இப்போ இது மாதிரி இருக்கிறத ரோட்டு ஜனங்களை உள்ளே ஏறி வர மாட்டாங்க. அப்படியே ரோட்ல வந்து ரோட்லேயே போயிடுறாங்க. எங்கள் கோரிக்கை இதெல்லாம் உள்ள வெளியே இருக்கிற கடையெல்லாம் உள்ளே வந்து க்ளீன் பண்ணி இந்த ரூம்ல எல்லாம் கடை விட்டாக்கா நல்லா இருக்கும்.
வெளியில் இருக்கிற கடைங்க பூரா உள்ளே வந்து சந்தையில் வந்து போட்டால் நல்லா வியாபாரம் ஆகும். எல்லாம் ரோடு பிளாக் ஆகுது, டிராஃபிக் ஆகுது, எல்லா கடையும் வெளியிலே இருக்குது. இது கேட்டுக்காரன் கண்டுக்க மாட்டேன்றான், யாருமே கண்டுக்க மாட்டேன்றான். இதனால வெளியில் வந்து டிராஃபிக் அதிகமாகுது. பஸ்ஸு கிஸ்ஸு எதனா பிரேக் டவுன் ஆகி வந்துச்சுன்னா ஆல் அவுட் ஆகிடும்.
உள்ளே ஏன்னா வெறும் கட்டி விட்டுறான் சந்தைன்னு சந்தைன்னு பில்டிங் கட்டிட்டு அதில் வந்து தண்ணி அடிக்கிறாங்க, இஸ்பேட் ஆடுறாங்க, பொம்பளைங்க வர்றதுக்கே பயப்படுறாங்க.
நாற்பது வருஷமாக கடை போட்டுருக்கு, இல்லைன்னு இல்லை. ஆனால் முன்ன இருந்த வியாபாரம் இல்லை. முன்னெல்லாம் கடை ஃபுல்லாக உள்ள இருந்துச்சு. இப்போல்லாம் எல்லாம் வெளியேக்கிறாங்க. உள்ளே போகணுன்னு சொன்னால் யாரும் அதுக்கு கண்டுக்கவும் மாட்டாங்க, பண்ணவும் மாட்டாங்க. அது என்ன பண்ண, வியாபாரம் வந்து வெளியிலேருந்து வாங்கி அப்படியே வெளியிலேருந்தே போயிடும். நாங்கள் உக்காந்து தான் இருக்கணும். சாயந்தரமாக யாராவது ஒன்று ரெண்டு உள்ளே வந்தால் தான் வியாபாரம். உள்ளே வர மாட்டேன்ட்டாங்கன்னா உள்ளே வந்து ஜனங்க ஏற மாட்டாங்க. அங்கே இடம் சரியில்லை, கலீஜாக்குது, பாட்டிலும் உடச்சி போட்டிக்குது, அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் சுத்தம் பண்ணணும் பண்ணணும். எத்தனை முறை சுத்தம் பண்ணி கூட போட்டாச்சு, ஆனால் வரமாட்டேன்றாங்க.
நாற்பது வருஷமா கடை போடுறோங்க. உள்ள வெளியே பூரா கடை போட்டு உள்ள ஒரு வியாபாரங்கிறது இல்லை. எந்த அதிகாரிக்கும் யாருக்கும் சொல்லி ஒரு புரோஜனம் இல்லை. போட்டா போடுங்க, இல்லைன்னா போயிடுங்கன்றாங்க கேட்டு எடுத்தவங்க. நாங்க என்ன பண்றது? போட்ட முதல்ல எடுத்துன்னு போறது இல்லை. உள்ள நல்லா இருக்குது, யாரும் வரமாட்டேன்றாங்க உள்ள. அது அதிகாரிங்க தான் முடிவு எடுத்து உள்ள வந்து போடுங்கன்னு அதிகாரிங்க தான் முடிவு எடுக்கணும்.
கட்டியிருக்காங்களா? அது எந்த நிலைமையில இருக்கு? ஏன் வர மாட்டேங்குது?
நல்லா இருக்குது, தண்ணி வசதி எல்லாம் இருக்குது, யாரும் வர்றதில்ல.
ரோட்ல உள்ள இருக்கிற கடையெல்லாம் ரோட்ல போட்டிருந்தாங்க. வியாபாரம் இந்த மாதிரி ஆகுறது இல்லை. எல்லாம் ரோட்ல வாங்கி அப்படியே திரும்பிடுறாங்க. உள்ள இருக்கிற கடையெல்லாம் ரோட்ல உள்ள வந்துச்சுன்னா எல்லாத்துக்கும் நல்லா வியாபாரம் ஆகும். எல்லாம் ரோட்ல இருக்கிறாங்க. ரோட்ல வாங்கி அப்படியே திரும்பிடுறாங்க. யாரும் உள்ள வரதில்லை. அது மாமூல் கிராய்க்கு வந்தாதான் நமக்கு வியாபாரம். எல்லாம் யாரும் போறதெல்லாம் கலீஜ் எல்லாம் மூத்திரம் பண்ணி தண்ணி சாப்பிட்டு இது பண்ணி வச்சுக்கிறாங்க. எவ்வளவு கலீஜாக்கிது பாருங்க.
கடைங்கள்லாம் இவ்வளோ கட்டி விட்ருக்காங்க உள்ளே வைக்காம. அந்த கடைங்கள்லாம் வேஸ்ட்டு, தண்ணி அடிச்சிக்கணும், அது வச்சுக்கணும், கடையை வந்து யூஸ் பண்ணாமல் இருக்கிறாங்க. கவர்மெண்ட்டில் எல்லா கடையும் உள்ளே வந்துச்சுன்னா நல்லா இருக்கும் வாழ்க்கையில்.